பத்து லட்சத்தி அறுபத்தி பதினாறு அந்த முந்தைய ஆட்சிக்கும் உங்களுடைய ஆட்சியில் வந்து செம்மை வந்து பத்து லட்சம் அறுபத்தி மூணாயிரத்தி இருபத்தி ரூபா வந்து உங்களுக்கு கூடிய அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு கூடிய ஆட்சி

ஆட்சி முடிய போகுது இது வரைக்கும் செயல்படுத்தலை இந்த நடராஜ நகரில் மட்டும் ஒரு மின்மயானம் கேட்டிருந்தேன் அது மட்டும் ரெண்டு கோடிக்கு சாங்ஷன் பண்ணி அது பணி தொடங்கப்பட்டது அது தொடங்கப்பட்ட இப்போ ஏறத்தால் தொண்ணூறு லட்சம் ஒன்றே கால் கோடிக்குள்ளேயே அந்த பணி நிறைவேற போகுது இது ஒன்று தான் இது மற்ற நான் நம்முடைய மதுரை மாநகருக்கு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான் அரசாங்க கல் கலைக்கல்லூரி இருக்குது அந்த கலைக்கல்லூரி வந்து கூடுதலாக இங்கு கலைக்கல்லூரி வேணும் இருபாலர் படிக்கிற பள்ளியாக அந்த கலைக்கல்லூரி அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் விளாங்குடியில் மூணேகால் ஏக்கருக்கு இடம் போதுமான அரசாங்கத்துக்கான இடம் இருக்குது அந்த இடத்த எடுத்து நம்ம கலைக்கல்லூரி கட்டலாம்னு சொல்லி கொடுத்தோம் அது உறுதியாக செஞ்சு தருவேன்னு அன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தோம் அதை நான் அந்த கோரிக்கையாக அதையும் நான் சட்டமன்றத்தில் பேசுனேன் நான் கொடுத்த கோரிக்கைலாம் முதலமைச்சருடைய கவனத்துக்கும் நான் அந்த கோரிக்கையை கொடுத்ததோடு இல்லாமல் சட்டமன்றத்தில் எனக்கு வாய்ப்பு வரும்போதெல்லாம் இந்த பத்து கோரிக்கையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கும் கொண்டு போயிருக்கேன் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு அது தெரிவிப்பாங்க அந்த அமைச்சர் உடனே இங்கே கேட்பார் அதே மாதிரி பாத்திமா நகர் தானப்பா இந்த உயர்மட்ட மின் மின்னழுத்த கோபுரம் லைன் வருது ஒன் டென் கேவி இது என்ன செய்யுதுன்னா கிராமங்கள்ல இருந்து வர்றாங்க வீடுகளுக்கு விருந்தா வர்றாங்கன்னா இந்த பிள்ளைய போய் மேலே விளாட்றவங்க பெரியவங்க ரேசா கையை தூக்குனாலே கரண்டை பிடிச்சா ஆள் இறந்துடுறாங்க அப்போ அந்த உயர்மட்ட அந்த இது தாழ்வான அந்த கம்பி மழைத்தடத்தை தடத்தை அந்த மின்தடத்தை வந்து பூமி கடியில் கொண்டு வரணும்னு கொடுத்தோம் அதுவும் செயல்படுத்தலை அதுக்கு அஞ்சு கோடி ரூபா மூணேகால் கோடி ரூபா ஒதுக்குனாங்க ஈபியிலேருந்து முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசு மாண்பு தென்னரசு இருக்கும்போது அது ஒதுக்கீடு பண்ணார் பட் அதுக்கான பணிகளும் நடக்கலை ஆக பத்து கோரிக்கையில் ஒம்பது கோரிக்கை ஒரு ஒரே ஒரு கோரிக்கையை தவிர ஒம்போது கோரிக்கை நிறைவேற்றப்படலை என்பதை தெரிஞ்சுக்கிறேன் ஆனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக இங்கே தேர்ந்தெடுற பிறகு முதன் முதலாக காமராஜர் பாலத்தை விரிவாக்கம் பண்ணேன் அன்னைக்கு வந்து பதினொன்றே கால் கோடியில் அந்த பாலம் விரிவாக்கப்பட்டது இப்போ தீக்கதில் இருந்து நம்ம குரு தேட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஒரு சைடு தான் வரும் இப்போ ரெண்டு பாலம் இருக்கிறதுனால விரைவாக போயிடுது பாத்மா காலேஜ் வரைக்கும் பஸ்ஸு நிற்கும் இங்கே காலவாசல் வரைக்கும் அப்போ பறக்கும் பாலம் நம்ம கட்டலை காலவாசலில் அப்போ அங்கே ஒரு பாலம் அந்த பாலம் கட்டின கட்டுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பஸ்ஸு பூரா அங்கே பஸ்ஸு போக்குவரத்து பயங்கர நெரிசலாக இருக்கும் அப்புறம் அதை அதுக்காக அம்மாட்ட சொல்லி உடனடியாக அந்த காமராஜர் பாலம் ஆரம்பிக்கப்பட்டதுனால இந்த போக்குவரத்து இதாச்சு அது மட்டும் இல்ல குருதேட்டில் இருந்து நம்ம வரைக்கும் வங்கானத்தை வரைக்கும் நான்கு வழி சாலையாக இந்த வா இந்த சாலையே விரிவாக்கம் பண்ணோம் அப்புறம் ஆனால் எடப்பாடியார் காலத்தில் பறக்கும் பாலம் அமைச்சோம் அதே மாதிரி முடக்கு சாலையில் ஒரு பறக்கும் பாலம் அமைத்தோம் அங்கே கூட்ட நெரிசலை போக்குறது அதே மாதிரி நம்ம இருந்து பிறகுனூர் வரைக்கும் இரு வழிச்சாலை விரவிச்சாலை எங்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தோம் மத்திய தொகுதியில் இந்த பகுதியில் ஆள் கிணறு வந்து ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப க கீழே போயிருச்சு நிலத்தடி நீர் வந்து குறைவாயிருச்சு எண்ணூறு அடி தொள்ளாயிரம் அடி போடணும் அதனால் ஒரு தடுப்பு ப தடுப்பணை கட்டணும் ஆடைப்பழையது இந்த தடுப்பணம் கட்டினதுனால முந்நூறு அடி இரநூறு அடி நூற்றம்பது அடியிலாம் தண்ணி வந்துச்சு இது நாலு தடுப்புணம் கட்டணும் வையாற்றின் குறுக்கே நாலு பாலம் கட்டணும் மொத்தம் பத்து பாலம் இந்த பகுதிக்கு கட்டி கொடுத்துருவோம் மொத்தம் மாநகருக்கு கட்டி கொடுத்துருக்கோம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ மதுரை மாநகர பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் எங்கள் காலத்தில் இரண்டாயிரத்தி முற்பட்ட காலமான நம்ம மதுரை மாநகருக்கு வர வரலாறு உண்டு அதை நாம் வந்து நவீனமயமாக்கின்ற பணியில் எங்களுடைய ஆட்சி செய்தோம் இவங்க ஒண்ணுமே செய்யலை பலாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி மட்டும் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும் எட்டாயிரம் கோடி கொடுத்து அத்தனை நாங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கேன் இந்த மா முல்லைப்பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் இது நான் முயற்சி எடுத்து முழுக்க முழுக்க மதுரை மக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கணும் என்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரத்தையும் தண்ணி கிடைக்கணும்னு கொண்டு வந்த திட்டம் அது இவங்க காலத்தில் முடிக்கவே இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் முடிக்க வேண்டியது அது முடிக்கலை இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கூட இங்கே ஒழுங்காக வரலை ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்களா எவ்வளோ நேரம் கொடுக்குறாங்க பெரியார் கூட்டுக்குடி நீ திட்டமே இந்த பகுதிக்கே வரல ஆனா நம்ம வணிகரித்துறை அமைச்சர் தொகுதியில் போய் பாருங்க பதினாலு வார்டு இருக்கு பதினாலு வார்டுலேயும் சீராக தண்ணி போகுது அங்கே மட்டும் இந்த அதிகாரியை செய்யறாங்க பணி செய்கிறாங்க இங்கே அந்த மாநகராட்சி அதிகாரிகள் எதையும் செய்யறதில்ல அந்த அமைச்சரும் கண்டுகொள்றது இல்லை மதுரை மாநகரில் பல பகுதி இல்லை பார்த்தீங்கன்னா இதே தான் இருக்கு இதை வந்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க அதை ஒழுங்காக அந்த அழுத்தம் பார்க்காதனால தொட்டியிலிருந்து நாங்கள் நாற்பத்தி ரெண்டு மேல்நிலை தொட்டி கட்டணும் நாற்பத்தி மூணு மேல்நிலை தொட்டி கட்டணும் முப்பத்தொம்போது மேல்நிலை தொட்டி ஏற்கனவே இருந்தது எண்பத்தி ரெண்டு மேல்நிலை தொட்டி மூலமாக அதை கொடுக்கறது இருபத்தி நாலு மணி நேரம் இந்த இருபது லட்சம் மக்கள் எனக்கு இருக்காங்க இன்னும் நாற்பது லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டாலும் மதுரையில் குடிநீர் தட்டுப்பாடே இல்லாத அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வீட்டிலேயே பிடிச்சிக்கலான்ற ஒரு அருமையான திட்டம் அதையும் இந்த ஆட்சியில் செயல்படுத்தலை என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன் இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க எங்கள் பொதுச்செயலருடைய கான்செப்ட் என்னன்னா விடிய ஆட்சியின் வீட்டு பிள்ளை சாட்சி விளையாட்டத்தின் ஆட்சி சாட்சின்னு சொல்லி எங்க பொதுச்செயலர் கொடுத்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக இங்க இருக்க இளைஞர்களை விட்டு ஒவ்வொரு வீடு சார்பாக ஒவ்வொரு வீட்டிலையும் அவங்க வீட்டில் முன்னால் இப்போ எவ்வளோ விலைவாசி அரிசி என்ன விளைவிக்குது பருப்பு என்ன விளை வைக்குது எண்ணெய் என்ன விளை வைக்குது வீட்டு வரி இப்போ எவ்வளோ கட்டுறாங்க இலைட்ரிக் பில் எவ்வளோ கட்டுறாங்க குப்பை வரி எவ்வளோ போடுறாங்க பால் விலை எவ்வளவு இப்படியெல்லாம் கேட்டு இதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சியில் இருக்கும்போது என்ன விலை விற்றது அது அவங்க நீங்கள் என்ன விலைக்கு வாங்குனீங்க இப்போ என்ன விலைக்கு வாங்குறீங்க அப்படின்னு கேட்டு அடிப்படையில் ஒவ்வொரு குடும்பத்தும் கூடுதலாக மாதம் ஒன்றுக்கு வந்தீங்கன்னா கூடுதலாக குறைஞ்சபட்சம் வந்து எண்பதனாயிரம் அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் கூடுதலாக வருது ஆக ஐந்து வருஷத்தில் இந்த வருஷம் அந்த ஆட்சியில் நாலு லட்சம் ரூபாய் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கூடுதல் சுமை ஏற்பட்டிருக்கு ஆனால் அந்த நாலு லட்சம் அளவுக்கு இந்த ஆட்சியில் எதுவும் செஞ்சுருக்காங்களா இப்போ மாணவர்களுக்கு மடிக்கணியில் இலவசமாக கொடுத்தோம் நாங்கள் இவங்க கொடுக்கலை அவங்களுக்கு தெரியும் அதே மாதிரி மற்றதெல்லாம் வந்து விலை இல்லாத தான் அவங்களுக்கு தெரியும் நாங்கள் ரெண்டாயிரம் மினி கிளினுக்கு எங்கள் அண்ணன் கொண்டு வந்தார் அது இந்த ஆட்சியில் செயல்படுத்தலை அம்மா மருந்தவங்க அம்மா மருந்தவங்க கொண்டு வந்தோம் அதுவும் இங்கே சரியாக செயல்படுத்தலை இப்போ முதலமைச்சர் மருந்தவங்க கொண்டு வந்தால் ஆயிரம் மருந்தகம் செயல் கொண்டு வந்தாங்க அது இந்த சட்டமன்றத்தில் ஏற்றி அறிவிப்பாங்கன்னு பார்த்தேன் அதுவும் கூட்டுற மருந்து ஏற்கனவே மருந்து அம்மா மருந்ததுக்கு நாங்கள் இருபது ரூபா மானியம் கொடுத்தோம் இருபது லட்ச ரூபா கொடுத்து அந்த மானியத்தை கொடுத்து அவங்களுக்கு ஏசி அமைச்சர் செஞ்சு எல்லாமே செஞ்சு நான் தான் அதனுடைய திரை அமைச்சர் ஏறத்தால நாங்கள் ஒரு முன்னூற்றி பத்து அம்மா மருந்தகங்கள் திறந்தோம் இவங்க ஆயிரம் அம்மா மருந்தங்கள் திறக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை மருந்தகங்கள் செயல்படுதுன்னு பார்த்தா எந்த மருந்தமும் செயல்படலைன்னு தான் எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன் எங்கள் அதிகாரியே சொல்கிறாங்க எங் எங்கே போய் திறந்து பூராமே நஷ்டமாகுது வாடகை கொடுக்க முடியல வைக்க முடியல கூட்டுறவுத்துறைக்கு ரொம்ப நஷ்டம் நாங்கள் அதில் நடத்தலை சும்மா பேரளவுக்கு வச்சுருக்கோம் மறு அந்த மருந்தாளுநருக்கு கூட சம்பளம் கொடுக்குமா மருந்து ஆளுநர்னு உங்களுக்கு தெரியும்ல என்ன தெரியுமா கெமிஸ்ட் அவங்க இல்லை பீ ஃபார்ம் முடித்தவங்க பிஃபார்ம் முடித்தவங்க தான் அந்த அது கூட இந்த ஆட்சியில் சரியாக செயல்படுத்தலை என்பதை தெரிவிச்சுக்கிறேன் ஏதோ வேறு என்ன சொல்லுங்கள் இப்போ ஒவ்வொரு திரவியும் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து அமைச்சர்களுக்கெல்லாம் அறிவுரை கொடுத்துருக்காரு எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு அடிப்படையில் இன்றைக்கி இருக்காங்க ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் ஒரு எதிர்ப்பாலேயே இந்த ஆட்சி சந்திச்சிருக்குது என்பதை தெரிவிச்சுக்க நான் சொல்ற இந்த ரீதியாக ஏதாச்சும் கேள்வி கேட்கிறேன்னு கேளுங்க இது வேற எதுவும் சும்மா கட்சி ரீதியாக கட்சியை போய்கிட்டு அது எது பேசக்கூடாது விலைவாசி ஏற்றம் இதை பற்றி ஏன்னா இன்னைக்கு விலைவாசி ஏற்றம் அரசாங்கத்துடைய குறைபாடுகள் இதை பற்றி தான் நம்ம இது பண்ணியிருக்கோம் அரசியலில் இதில் எல்லா விளையாட்டும் பார்க்கலாம் இப்போ அவங்க விளையாட்டுறன் இல்லை நம்மளே அடிச்சு கொடுக்குறது நம்ம என்ன விளையாட்டுறாங்களே அடிச்சா வச்சுது நீங்கள் கேட்கறதே தவறான இல்லை கேள்வி கரெக்ட் நீ கேட்ட கேள்வி கரெக்ட் நெறியாளர் கேட்ட கேள்வி இது எதுலேயும் விலைவாசி இது கிடையாது அவங்ககிட்டே கேட்குறான் அவங்கட்ட நீங்க முன்னாலே என்ன விளக்கு வாங்கினீங்க அரசு என்ன விளக்கி வாங்கினீங்க இப்போ அவர் கேட்டார்ல இவர் தான் மாவட்ட செயலாளர் தகவல் தொழில்நுட்ப செயலாளர் கவி செல்வோம் இவரின் கீழே இருபத்தஞ்சு பகுதி செயலர் இருக்காங்க நிர்வாகி இருக்காங்க அத்தனை நிர்வாகி இன்னையில இருந்து மதுரை மாநகரில் எல்லா பகுதியிலும் போய் ஒவ்வொரு வீடாக போய் கேட்க போறாங்க இதுக்கு கால அளவுலாம் கிடையாது ஒவ்வொரு வீட்லேயும் போய் கேட்டு அவட்ட முதல்ல அரிசி என்ன விளக்கி வாங்கினீங்க இப்போ என்ன வாங்க அதை அவங்களே சொல்லுவாங்க அதைத்தான் அடிக்க போறோம் முன்னால் என்ன விளக்கி வாங்கினாங்க இப்போ என்ன விளக்கு அப்படின்னு ரெண்டு விலைங்க

எவ்வளோ தூரம் நம்மளுடைய ஆட்சியில் விலைவாசி ஏற்றிருக்குன்றத இது அளவுகூலாக எடுத்து நம்ம முதலமைச்சர் பார்த்து அந்த விலைவாசிலாம் குறைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு உங்கள் ஊடகங்கள் மூலமாக இந்த செய்தியை பார்க்குற முதலமைச்சர் என்னப்பா இவ்வளோ விலைவாசி ஆகியிருக்கு அவங்க காலத்துக்கு நம்ம காலத்துக்கு இவ்வளோ வந்துடுச்சு நம்ம பாலாரும் தேனாரும் ஓடுது நம்ம ரோல்டு மாடலாக இருக்கோம் இந்தியாவிலே திராவிட மாடல் தான் முதன்மையானது அவர் எழுதினா உடன் உடன்பிறப்பே அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுவார் முடசொலியில் அந்த கடிதத்தின் மூலமே அந்த கட்சியை வளர்த்தார் அது மட்டுமல்ல எந்த தேர்தலையும் அவர் வந்து கூட்டணி அமைச்சு தான் போட்டியிருக்காங்க கூட்டணி அமைச்சு போட்டின்ட்டு கூட அந்த அந்த கட்சி செயல் இருக்கு ஒரே ஒரு தொகுதியில் நம்ம முதலமைச்சர் தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு தொகுதியில் இருந்துச்சு அப்புறம் அதையும் ரிசைன் பண்ணிட்டார் அதனால் திமுக தோல்வியை பற்றி திமுக பேசவே கூடாது எங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை புரட்சி தலைவரை அவரை வந்து அதிகாரம் பூசிவன் அரசியல் பண்ண தெரியுமா நாடாள நடிகனுக்கு நாடாள தெரியுமா என்று கேட்டவர் தான் கலைஞர் அன்றைக்கு கேட்டாங்க அப்படிப்பட்ட கலைஞரை மூன்று தேர்தலில் கோட்டை பக்கமே வரம்படாமல் செஞ்ச புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதிமுக மாபெரும் வெற்றி முத முதல் நூற்றி இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதி அடுத்து எண்பதுல ஆட்சியை கலைக்கிறாங்க ரெண்டு நாடாளுமன்ற தான் நாங்கள் தோ ஜெயிக்க முடிஞ்சது முப்பத்தெட்டு தொகுதியில் திமுக வெற்றி திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது அதை வச்சுட்டு கலைக்க சொன்னார் அன்னை இந்திரா காந்தி கலைச்சாங்க எங்கள் தலைவர் வேற எங்கும் கேட்கல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போனார் நான் என்ன தவறு செய்தேன் என் ஆட்சியை ஏன் கலைத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டார் நூற்றி எழுபத்தி ஏழு தொகுதியில் அண்ணா திமுக வெற்றி பெற்றது நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களா பெரிய கட்சியெல்லாம் உங்கள் கட்சியில் சார் உங்கள் கூட்டணியில் சார் அன்னைக்கு அப்படி தான் காக்கா தேக்கா குமரியானது பா நம்ம பாண்ட நெடுமாடேன் அப்படி ஒரு கட்சி தொடங்கி இருந்தாரு அப்புறம் சின்ன சின்ன சேர்ந்தாங்க அவங்கள வச்சுட்டு அதுதான் திமுக வந்து தோல்வியை பற்றி பேசுவது அர்த்தமற்றது என்பதையும் நான் சொல்லி தாங்கள் வந்து பின் தன்னுடைய கையை பிறன் கையும் பார்க்கணும் முன்கையை மட்டும் பார்த்துட்டு இன்னைக்கு வெற்றியை மட்டும் பார்க்க கூடாது இத எல்லாருக்குமே நான் என்ன சொல்றேன் இல்ல இல்ல மோடிஜின்னு அவரு ஒரு எதிர்கட்சி தலைவரை தண்டை சரக்கு இல்லை தம்பி சரக்கு இல்லைன்னா என்ன செய்வாங்க இந்த சண்டை இந்த சண்டை தான் போடுவாங்க நான் சண்டை நான் என்ன சொல்கிறேன் இந்த விலைவாசி ஏற்றத்தை பற்றி சொல்கிறேன் நான் நம்ம முதலமைச்சரோ அமைச்சர்கள் இத்தனை பேர் இருக்காங்க அவங்களோட சொல்ல சொல்லுங்க எங்க எல்லாம் விலைவாசி குறைஞ்சிருக்கு நாங்கள் மாணவர்களுக்கெல்லாம் மடிக்கணியும் கொடுக்குறோம் எல்லாருக்கும் மருத்துவ வசதி செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்ல சொல்லுங்க யாராச்சும் ஒரு அமைச்சர் சொல்ல முடியுமா விலைவாசி குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியுமா ஓ எந்த அமைச்சரும் மதுரைக்கு நான் சொல்கிறேன் பத்தாயிரம் கோடிக்கு எங்கள் இதில் பத்து பத்து ஆண்டுகள் நான் அமைச்சராக இருந்தேன் பத்தாயிரம் கோடிக்கு மேலே பணிகள் நடந்திருக்கு ஒரு பணி சொல்லுங்கள் குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு இந்த ஆட்சியில் நிறைவேற்றிருக்காங்களா நீங்களே சொல்லுங்கள் மதுரைக்கு என்ன சொன்னாங்க இப்போ ரெண்டு பாலத்தை சொல்லுவாங்க இந்த ரெண்டு பாலமும் எங்கள் காலத்திலே போடப்பட்டு எல்லாமே வரைபடம் எல்லாம் நிதியெல்லாம் ஒதுக்கி எல்லாம் காலி பண்ணி அதை எல்லாமே நீங்கள் எல்லாம் வச்சுருந்தோம் இவங்க போட்டாங்க அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அதுவும் நாங்கள் கொண்டு வந்தது தான் புதுசாக மதுரைக்கு எதுவுமே நம்ம மதுரை ரெண்டு அமைச்சரை சொல்கிறேன் மற்ற அமைச்சர்களும் அவங்க தொகுதி அந்த அந்த மாவட்டம் தான் எனக்கு தெரியும் எந்த மாவட்டத்திலும் இன்னைக்கு மக்கள் இங்க பெரிய கொந்தளிப்புல இருக்காங்க நாங்க கேட்கலங்க அவங்க எங்களை பற்றி தாக்குனாங்க நான் என்ன சொல்கிறேன் யார் வேணாலும் வரலாம் பொது வாழ்க்கையில் நடிகராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்கிறோம் நடிகராக இருந்தால் மக்கள் செல்வாக்கு பெற்றவர் யாராக இருந்தால் வர முடியும் ஆனால் எங்கள் தலைவர் வந்து அந்த இயக்கத்துக்காக ஏன் கலைஞரை குல முத மொதல் அவர் ஜெயிக்கிறதுக்கே காரணமாக இருந்தால் எங்கள் தலைவர் போய் ஐம்பத்தி மூணில் வேலை பார்த்தவர் அதுக்கு அவர் துணைவியார் வந்து சாகப்பிழைக்க கிடக்கிறாங்க அது இறந்துட்டாங்க அந்த நேரத்தில் கூட பத்து ஒரு மாதம் அந்த அவர் பணியாற்றிட்டு இருக்கும்போது அந்த மேடையில் பேசுறாரு பேசும்போது அவங்க முதல் மனைவி இறந்துடுறாங்க செய்தியை கூட கேட்டு அவர் வந்து மே அதோட இறங்கி போகல அன்னைக்கு இருந்த புரோக்ராம் எல்லாம் முடிச்சுட்டு தான் போய் சென்னைக்கு போனார் அப்படிப்பட்ட தலைவர் அவரை போய் அப்படி பேசினாங்க இவரை எங்கே நான் என்ன சொல்றேன் சகோதரர் விஜய் வந்து நாங்கள் நாங்களா திட்டலை நாங்கள் அவரை சொன்னோம் அவர் எங்களை திட்டும்போது நாங்கள் திட்டாமல் இருக்க முடியுமா அவர் அறையிலே உட்காந்துட்டு வந்துட்டு அரசியல் பண்ணால் எப்படி முடியும் எங்க தலைவர் பொது வாழ்க்கைக்கு வந்தாரு வந்தாரு எல்லா இடங்களும் போனார் வச்சார் அவர் போனாரா அவர் போறாரா வர வராரா என்னங்க புது கான்செப்ட் நாற்பத்தோரு பேரை இறந்தத நாற்பத்தோரு பேருந்து இறந்தத அங்க கூப்பிட்டு சென்னைக்கு கூப்பிட்டு அவங்க துக்கம் விசாரிக்கிறது இதெல்லாம் புது சொல்லியா பொது வாழ்க்கையில் வந்த பிறகு இது தவறுன்னு தான் சொல்றோம் வெற்றி வாய்ப்பு அதே போல பாஜக வந்து ஏங்க மத்திய அரசு இருக்கு மாநில அரசு இருக்கு எதுக்கு இருக்காங்க போலீஸ் எதுக்கு இருக்காங்க அவர் பா அதாவது கம்பெனி இது தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றது வருதுங்க இந்த மாதிரி துக்கம் விசாரிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் போடுவாங்க போலீஸ் இவங்க மேலே நம்பிக்கை இல்லையா மத்திய போலீஸை வாங்குங்க மத்திய போலீஸை வாங்கிட்டு போகலாம்ல இதெல்லாம் அதெல்லாம் சப் இதை சொல்லக்கூடாது அதுக்காக சொல்கிறேன் நான் நான் அதுக்கே வரல அவரை பற்றி விட்டாச்சு அவர் எங்களை பேச நேரத்தையே சொல்லிட்டாங்க அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க எங்களை பற்றி பேசணும் அப்புறம் நாங்கள் எதிர்ப்பு பேசணும் நீ இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இந்த போ இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இந்த போட்டு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது போட்டு வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது நீ இந்த ஊடகங்கள் தான் இங்கிட்டு சிண்டி முட்டி விட்டு உங்களுக்கு ஏதாச்சும் அந்த டிஆர்பி ரேட்டு கூடணும் அப்படின்னு நீ எதாச்சும் கேட்பீங்க அது சொல்ற நான் இப்போ இத அதை விடுங்க அதை விடுங்க இப்ப நீங்க ரெண்டு நாங்க என்ன சொல்றோம்? எங்களுக்கு ஆள போறது அண்ணா அண்ணா திமுக முதலமைச்சராக முதலாமராவ எடப்பாடியார் இடபাড়ியார் இன்னைக்கு எல்லா கருத்து கணிப்பு வந்துட்டிருக்கு. எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே தெரியும். கண் கட்ட பிறகு சில பேர் சூரிய நமஸ்கார் நாங்க சொல்றோம் நல்லது தான் சொல்றோம் எங்க நண்பனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் இப்ப கூட நம்ம முதலமைச்சருக்கு நல்லது தான் சொல்றோம் பாருங்க எங்க பொதுச் செயலாளர் யாராச்சும் இருந்தா இதெல்லாம் சொல்லுவாங்களா பில்லை போட்டு காமிச்சு அந்த வீட்டு இல்ல இவ்வளவு விலைவாசி ஏறி இருக்கு முதலமைச்சரே கவனிங்க அப்படின்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்ற அளவுக்கு எவ்வளவு மனப்பான்மை படைச்சவர் எங்க நல்ல உயர்ந்த மனப்பான்மை படைச்சவர் எங்க எதிர்கட்சி தலைவர் இப்ப எங்க பொதுச் செயலாளர்

இன்னொருத்தர் மூலமாக கேட்பாங்க ஒரு கட்சியில் சேர்த்துக்கிற இவர் இவர் கட்சியில் இவர் இவரெல்லாம் ஒருங்கிணைப்பாளர் இருந்திருக்கார் முதலமைச்சராக இருந்தவர் இவர் கட்சியுடைய நிலைப்பாடு தெரியும் இன்றைக்கி இந்த மாதிரி ஊடகத்தில் பேசி பேசி தான் அவர் இப்படி ஆகிட்டார் இவர் மட்டும் இல்லை இவர் கூட பின்னால் இருக்காங்க பாருங்கள் அவங்களையும் பாதிக்க விடுறாரு நான் அண்ணன் அண்ணன் ஓ இந்த நாடகம்லாம் வேண்டாம் மக்கள் பார்த்து தலிச்சு போயிட்டாங்க கலைஞர் நடத்தாத நாடகமா ஏங்க அவர் இன்னைக்கு முதலமைச்சர் செய்யாத நாடகமாங்க ஒத்திக்கையாங்க அவர் காட்டாத படமா இவர் புதுசா காமிக்க போறாரு நீங்க அதெல்லாம் விடுங்க மத்தது என்ன சொல்லுங்க இத பத்தியே சொல்றீங்களா அது உங்களுக்கு வந்து இருக்கும் எங்களுக்கு எல்லாம் வரல அவருக்கு வந்துருக்கு இருக்கு போல இருக்கு அவர் அதனால அதை கேக்குற இவருக்குன்னு தனியா மோடிஜி சொல்லி அமித்ஷா சொல்லி நயனா நாயந்தருக்கு என்ன சொல்லிருக்குன்னு அது நேரம் இவருக்கு சொல்லிட்டார் போல ஏங்க நீங்க வேற பாஜக கூட்டம் அண்ணா திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற போகுதுன்னு சொல்ல போறாங்க சார் வெற்றி போகுதுன்னு மக்களே மனுஷன் மிகப்பெரிய சுனாமி ஏற்பட்டு தலைவர இந்த ஆட்சியில் இந்த ஆட்சி அகற்றணும்னு மக்கள் எதிர்ப்பு சுனாமி ஆக வேண்டும் அப்படின்னு அடிப்படையில் மக்கள் இன்னைக்கு முடிவு எடுத்துட்டாங்க அதனால யார் எத்தனை பேர் கூட்டணியில் சேர்ந்தாலும் சரி திமுகவோட கூட்டணி வச்சாலும் சரி அவங்கெல்லாம் அந்த சுனாமியில் அடித்து போயிருவாங்க அது உண்மை அது உறுதி சரி போ போய் நாளைக்கு பேசுவோம் நீங்க உங்களுக்கு